எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
கந்துவட்டி விட்ட பாஜகவை சேர்ந்த பெண்மணி கடனை தராததால் தனி அறையில் அடைத்து வைத்து கொடுமை. Trichy யில் ஆறு லட்சம் ரூபாய் கடனுக்காக இரண்டு மாதமாக ஒரு பெண்ணை பாஜகவை சேர்ந்த பெண்மணி ஒருவர் தனது வீட்டில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்திய சம்பவம் அரங்கேறியுள்ளது. தகவல் அறிந்து போலீசார் அந்த பெண்ணை அதிரடியாக மீட்டனர். Trichy அரியமங்கலம் பால்பண்ணை அருகே விஸ்வாஸ் நகரைச் சேர்ந்தவர் மதியழகன் சினிமாவில் துணை நடிகராக நடித்து வருகிறார். இவரது மனைவி மாலதி. இவர்களுக்கு நடராஜ் என்ற மகனும் உள்ளனர். மாலதி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எபி நகரைச் சேர்ந்த உமாராணி என்பவரிடம் ஆறு லட்சம் ரூபாய் கந்துவட்டிக்கு கடன் வாங்கியுள்ளார். வாங்கிய கடனை திரும்ப தராத காரணத்தினால் உமாராணி தனது வீட்டில் கடந்த இரண்டு மாதமாக தனியறையில் அடைத்து வைத்து மாலதியை கொடுமைப்படுத்தி வந்துள்ளார். இதை அறிந்த மதியழகன் தம்பி வழக்கறிஞர் திவாகர் தலைமையில் சில வழக்கறிஞர்கள் உமாராணியின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். வீட்டுக்குள் நுழைய விடாத உமாராணி அவர்களிடம் இரண்டு மணி நேரத்துக்கு மேல் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதையடுத்து வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து காந்தி மார்க்கெட் ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் மகேஸ்வரி, சிறப்பு உதவி ஆய்வாளர் மணிகண்டன் உள்ளிட்ட போலீசார் உமாராணியின் வீட்டிற்கு விரைந்தனர். அங்கு தனியறையில் கொடுமையை அனுபவித்த மாலதியை போலீசார் மீட்டனர். மேலும் மாலதி படபடப்பாகவும் பயந்த நிலையில் கண்களில் நீர் பெருக போலீசாரின் கால்களில் விழுந்து நன்றி தெரிவித்த காட்சி காண்போரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. தொடர்ந்து அவரை தனியறையில் அடைத்து வைத்திருந்த உமாராணியை போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். மாலதியை மீட்ட காந்தி மார்க்கெட் போலீசார் மதியழகன் மகன் நடராஜனின் நிலை என்ன என்பது குறித்து உமாராணியிடம் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இன்னும் போகக்கூடாது.
சொல்லுமா, நில்லுமா நில்லுமா, ஏய் இருமா இருமா, சொல்லு, பயப்படாதம்மா, ஒன்றும் பயப்படாதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் அடிக்கலாம், நான் பாத்துக்கிறேன். இனிமேல் அவங்க கை வச்சுட்டாங்கன்னா நான் பாத்துக்கிறேன்.
என்ன நினைச்சோ அதை சொல்லுங்க.
நீ நீ பயந்துக்க.
ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம். அட நான் இருக்கோம்மா, பயப்படாதீங்கம்மா.
இப்படி எடுத்துருக்காங்க.
மாப்பிள அழகா எடு, வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ.
நான் இருக்கிறேன், நீ பயந்துக்காத, நீ பயந்துக்காத, பயந்துக்காத.
அம்மா அம்மா அழுகாதீங்க அழுகாதீங்க.
உங்களுக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன், நீ பேசாம இரு. நான் பாத்துக்கிறேன் விடு. உன் பிள்ளை எல்லாம் உன் பிள்ளை வரும் வரும். வந்து அவனையும் தேடிட்டு தான் இருக்கான். நான் உன்னை உன்னை கூட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
தூக் ஜி
சும்மா நீ இப்படி அடிச்சிருக்கிறாங்க.
சார் பதற்றப்படுறாங்க சார்.
உணர்ச்சி வசப்படாத, உணர்ச்சி வசப்படாத, நான் பாத்துக்கிறேன் விடு, நான் பாத்துக்கிறேன்.
தண்ணி மட்டும் ஆ, தண்ணி மட்டும் கொடுங்க. எம்மா இங்கே பாருங்கம்மா. ஆ, பய.